அனைவருக்கும் வணக்கம். சாரி புரியல. எல்லாருக்கும் வணக்கம். இங்கேருந்து பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல இந்த படத்தில் என்னை நடிக்க கூப்பிட்ட அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படம் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு கூப்பிட்ட அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் என்னை வச்சு இன்னொரு படம் எடுக்க போகிற அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரதீப் ப்ரோ பிரதீப் ப்ரோ இல்லை ப்ரோ அடுத்தவங்களை பற்றி சொல்லலான்னு வந்தேன். பிரதீப் ப்ரோ வந்து எப்படி சொல்கிறது, ஸ்டார்டிங்கில் வந்து பேசும்போது ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. அர்ஷத் இது பண்ணிக்கோங்க அது பண்ணிக்கோங்கன்னு. அப்புறம் வந்து டேய் நான் சொன்னால் கேட்க மாட்டியாடா அப்படின்னு அந்த அளவுக்கு பயங்கர ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிரதீப் ப்ரோவாக இருந்தாலும் சரி, அஸ்வத் சாராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து இப்போ உண்மையாலே, அதாவது இப்போ தான் சார்னு சொல்கிறேன், எங்கள் வாட்ஸ்அப் சேட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. டிராகன் பெரிய படம், இந்த பெரிய படத்தில் கண்டிப்பாக நானும் ஒரு ரோலாக இருக்கேன் அப்படின்றதுக்கு ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you ma'am. வேறு என்ன பேசுறது? இல்லை மேடைன்னு வந்துட்டா சார், நான் கொஞ்சம் அடக்கமான பையன்.
ஒரு ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்ற ஆசை டார்லிங்.
ஆமா, நீங்க அடக்கமான பையனாவே இருக்கணும்.
ஆமாங்க,
நாங்க நான் வந்து கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த அடக்கம்லாம் நாங்க கேள்விப்படலையே. நிறைய டிமாண்ட்ஸ் எல்லாம் வச்சீங்க. இந்த மாதிரி கேரவன் வந்து எனக்கு தனியா தான் வேணும், சித்து அவர்களும் நீங்களும் வந்து சேர்ந்தெல்லாம் வரமாட்டோம், அவர் முன்னாடி வரட்டும் அப்புறம் நான் பின்னாடி வரேன், இப்படிலாம் வந்து சொன்னீங்களாமே.
ஆக்சுவலாக இதெல்லாம் சொன்னது அண்ணன் தான், நான் இல்லை. இங்கே மாறிட்டீங்களா? ஓகே. இல்லை அந்த மாதிரி இல்லை இல்லை அந்த மாதிரி எது சார் அப்படி ஏதாவது சொன்னோமா சார்?
நீங்க கை காட்டுவீங்கன்னு தெரிஞ்சு அங்க போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் நம்ம சொல்லி கெடுத்துக்க வேணாம். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு சனியே நம்ம வாய் தான். அதனால தான்
ஓகே சார், ரெண்டு பேர் ரெண்டு பேரில் யார் டார்லிங் நிறைய டேக் வாங்குவா? ஏன்னா நீங்கள் அந்த அடிக்கடி இன்டர்வியூஸில் சொல்லுவேன், அண்ணன் ஏன்னா இப்படி டேக் வாங்குறீங்கலாம் சொல்லுவேன். ஸோ ரெண்டு பேரில் யார் நிறைய டேக் வாங்குனீங்க?
இதுக்கான பதிலை டேரக்டர் சார் தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, நான் ஒரு டேக்கில் பண்ணிடுவேன், அவர் தான் ஒரு ஆறு டேக் கேட்பார். அது ஆமாம், டேரக்டர் சார் தான்.
யார்
நான் ஒன் டேக்கில் பண்ணிடுவேன், அவர் வந்து இல்லைடா கொஞ்சம் இப்படி மாற்றலாம் இப்படி மாற்றலாம்னு சொல்லி ஆறு டேக் கேட்பார். அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டுன்னு போய் அப்புறம் நிக்கேத் சார் டென்ஷன் ஆகிடும். ஏ why should I take the camera man, just lift up அப்படின்னு இங்கிலீஷ்லாம் பேசுவார். ஆனால் நிக்கேத் சார் உண்மையாலே மைக் எடுத்து ரொம்ப சாதுவாக பேசினது இந்த மேடையில் தான். ஷூட்டில் அப்படி கிடையவே கிடையாது.
நான் கூட அந்த சிரிப்பை பார்த்து நல்லவர் நம்பிட்டேன் தம்பி, நிஜமாவே.
இல்லை ஆனால் பயங்கர எனக்கு என்னன்னா சார் அதுக்கு முன்னாடி வந்து சூரரை போற்று பண்ணியிருக்காங்க, இன்னும் பெரிய பெரிய படம்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக எனக்கு ஃபர்ஸ்ட் நாள் அதில் வேற எது ட்ரைபாடு அந்த மாதிரி போட்டால் கூட சாருக்கு பெரிய ஒரு கஷ்டம் இருக்காது. ஷோல்டரில் தூக்கி வச்சிட்டாரு என்னோட ஷார்ட். அப்போ நான் வந்து நிற்கணும், ஒரு மார்க் கொடுக்குறாரு, நான் தாண்டி போய் அவர் மடியில் விழுவுறேன். ஏய் here man here அப்படின்றாரு. Sir one minute sir, sweat ஆகுது. அப்புறம் அவர் பார்த்துட்டாரு, ஒரு நிமிஷம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுங்க, தம்பி கொஞ்சம் பயப்படுறாப்புலன்னு சொல்லி வந்து அவரே எனக்கு ஸ்வெட்டெல்லாம் தொடச்சி விட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, chill, we have time, we have everything அப்படின்னாரு. ஓகே சார், ஒன்றுமே புரியல, நான் போயிடுறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆகி லாஸ்ட் நாள்லாம் எனக்கு பேக்கப்னு சொல்லும் போது யாரெல்லாம் எனக்கு இப்போ கை தட்டினாங்கன்னு தெரியல, சார் எனக்காக பாட்டு பாடி ஹிப் ஹிப் ஹூரே ஹிப் ஹிப் ஹூரே அதெல்லாம் சொன்னார். ஸோ சாரோடய ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப happy. Thank you sir.